காப்பி கொடுங்க <laughs> <small> <tapadhi> போகாது உயரம் போல் குணமாய் மறுப கோபுரத்துள் வீச்சிருக்கும் கணபதியை கை தொடுத்த காவே சர

பட்டணமாம் பட்டணமாம் மகேந்திரகிரி பட்டணமாம் அப்பேர் பட்ட மகேந்திரகிரி பட்டணத்திலே இல்லாத மௌனாகப்பட்டவன் வாசம் செய்து கொண்டு வருகிறான் ஈராறு பனிரெண்டு வருடமாகவே வாசம் செய்து கொண்டு பகவானிடம் அரும் பெரும் வரங்களை வாங்கிக் கொண்டு தேவர்களுக்கு இழுக்க மதுவை செய்து கொண்டு வருகிறார் தேவர்களோ அந்த இழுக்கத்தை பொறுக்காமல் எங்க தெரியுமா வருகிறார்கள் எங்கையா வருகிறா தேவர்களோ ஒன்று கூடி எங்க வருகிறார்கள் தெரியுமா

என்ன வரம் கேட்டாலும் தరిగே நிற்பாரே ஆமனே அப்படி இருக்கையிலே ஏலே அம்மா விரட்டோம் அம்மையான பார்வதியா அம்மையான பார்வதியா நல்ல பெண்ணடையாள நல்ல No. ங்க <muchas>